வயோதிகத்தில் வரக்கூடிய நோய்கள், வயோதிகத்தில் வர, ஒரு காலத்தில் வயோதிகத்தில் மட்டும்தான் வரும்னு இருந்துச்சு. இப்போ அது இளமையிலே ஆரம்பிச்சு வயோதிக காலத்தில் பல சிக்கலை உண்டாக்குறது. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மிக முக்கியமாக புற்றுநோய்கள் மிக அதிக அளவில் பெருகிட்டே வரக்கூடிய இந்த நோய் கூட்டங்கள், இதற்கு எதிராகவும் நம்ம எப்படி தயாராக வைத்துக் கொள்வது? ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீசஸ், இது மாதிரி இன்ஃப்ளூயன்ஸா, ஃப்ளூ காய்ச்சல்ஸ், புதுசு புதுசாக வைரஸ் பாக்டீரியாவுக்கு எதிராக எதிர்ப்பாற்றலை எப்படி செம்மைப்படுத்துவது ஒன்று. தொற்றாத வாழ்வியல் நோய்கள்னால ஒரு சர்க்கரையிலையோ ரத்த கொதிப்புலையோ புற்றுநோயிலையோ நம் உடல் பாதிப்படையக்கூடாது. ஒருவேளை வந்திருந்தால் அதை விரைவாக வெளியேற்றவும் மருந்துகளோடு இணைந்து பணியாற்றவும் என்ன செய்வது? இந்த ரெண்டு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. இந்த ரெண்டு கேள்விக்கு வேக்சின்கள் ஒரு இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற மருத்துவம், அதெல்லாம் இன்னொரு பக்கம், அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம், அது வேறு துறை. நம்ம கையில் இருக்கிற ஒரு விஷயம் என்பது உணவு தான். நம்ம கையில் இருக்கக்கூடிய, நம்ம எடுக்கக்கூடிய அக்கறைகள் வந்து உணவின் மூலமாக தான் எடுக்க முடியும். அந்த உணவு எப்படியாக இருக்கணும், அந்த உணவுக்கான ஒரு மெனக்கெடலும் கரிசனமும் தினம் தினம் என்னவாக இருக்கணும், இது அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம். நம் வீட்டில் அந்த பயிற்சி தொடங்கணும். எந்த ஒரு மாற்றம் நீ விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிடமிருந்து துவங்கு. இதுதான் காந்தியிலேருந்து எல்லாரும் சொன்ன விஷயம். அப்போ அந்த மாற்றத்தை நம்ம வீட்டில் எப்படி மாற்ற முடியும், என்ன சின்ன சின்ன விஷயங்கள் அக்கறைகள் எடுக்க முடியும், அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிவிட்டு விடைபெறலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், இந்த கம்யூனிகபிள் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும். நம்மளுடைய இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்ம உடலுக்குள்ள பிறக்கும் போதே உடல் வைத்திருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல். அடாப்டிவ்ங்கிறது ஒரு கிருமி வருது, இல்லைன்னா ஒரு தொற்று ஏதாவது ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ, இல்லை என்றால் ஒவ்வாமை கொடுக்கக்கூடிய ஒரு புரதம், ஒரு போலன்லேருந்து வருது, இல்லை ஏதோ ஒரு கெமிக்கல் மோந்துட்டோம், ஏதோ ஒரு வாசனையில் அது உள்ள வந்த ஒரு ரசாயனம், அதற்கு எதிராக நம் உடல் எடுக்கக்கூடிய இது வந்து அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். இது சரியாக இருக்கணும்னா முதல் விஷயம் புரதம் மிகச் சரியாக இருக்கும். நம்மகிட்ட பெரிய பிரச்சனை உலக நாடுகள் எல்லாத்தையும் நீ மொத்தமாக பார்த்தோம்னா இந்தியாவில் நம்ம எடுக்கக்கூடிய புரதத்தினுடைய அளவு மிக மிக குறைவு. நம்ம புரதத்தை நல்லா எடுக்கக்கூடிய பழக்கத்தை சிறு வயதிலிருந்தே நம்ம கொண்டு வரோம். ஒரு மரக்கறி உணவாளர்கள், நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து மரக்கறி மட்டும் தான் எடுக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு புரதம் அப்படிங்கிறது அதிகம் கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய பயிர்களும் தானியங்களும் தான். நம்மளுடைய ஒரு நாள் பயன்பாட்டில் அந்த பயிரை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இல்லை சார், நான் தினம் பருப்பு போட்டு சாப்பிட்றேன், சாம்பாரில் பயிர் இருக்குது, அளவு எடுத்து பாருங்கள். நம்ம எடுக்க நம்முடைய என்னுடைய எடை வந்து 70 கிலோ, 70 கிலோவுக்கு வந்து 70 கிராம் வந்து புரோட்டீன் வேணும். ஒரு கிலோவுக்கு 1 கிராம் புரோட்டீன் வேணும். இப்போ நீங்கள் உங்கள் ஒவ்வொருத்தரோட எடையை நீங்கள் யோசிச்சுக்கோங்க, உங்கள் எடைக்கு ஈக்குவலாக அந்த கிராம் புரோட்டீன் நம்ம எடுக்கிறோமா? காலையிலேருந்து புரோட்டீன் மட்டும் எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் சாம்பாரில் போடுறதுனா எவ்வளோ வந்துடும்? உங்களுக்கு பரிமாறப்படக்கூடிய சாம்பாரினுடைய அளவில் அந்த துவரம் பருப்பு எத்தனை வந்துட போகுது? 2 ஸ்பூன் இருந்துருமா, இல்லை 3 ஸ்பூன் இருந்துருமா, அவ்வளோதான் இருக்கும். அது 3-4 ஸ்பூன் 20 கிராம் எடுத்தீங்கன்னா அதில் 18% தான் புரோட்டீன். ஸோ 20 கிராமில் 18%னா வெறும் 3.5 கிராம் 4 கிராம் தான் புரதம் அதில் வரும். சாம்பாரில் அவ்வளவு. பருப்பே ஒரு இதாக வச்சா எவ்வளோ? 25-30 கிராம் பருப்பு வரும். அந்த 30 கிராம் பருப்புலையும் அகைன் 20% தான் பயிர். ஸோ மொத்தத்துக்கு 10 கிராம் கூட நமக்கு கிடைக்காது. ஆனால் நமக்கு தேவையோ 50 கிராம், மீதி 40 கிராம் எங்கே போகிறது? பெரிய பெரிய டப்பாவில் கடையில் விற்கிறானே சார், அதை போய் வாங்கி 2 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டுக்கலாமான்னா அது தப்பு. அது வந்து நோய்வாய்ப்பட்ட நிலையில் வேறு புரதமே இல்லைங்கிற அடிப்படையில் நீ வேணா மருத்துவர் பரிந்துரைத்தால் எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற நேரங்களில் நாம் தான் தேடி எடுக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கிறது சுண்டல். சுண்டலில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சிவப்பு கொண்ட கடலை, ராஜ்மா பயிறு, வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலை எல்லாம் வந்து சக்கரை வியாதிக்கும் மிகச்சிறப்பு. அது வேகமாக சுகரை ஏற்ற விடாது. ஸோ நல்ல ஒரு கொண்ட கடலை வந்து ஒரு 100 கிராம் 120 கிராம் நம்ம எடுக்க முடியும். அது காலையில் கொஞ்சம் எடுத்துக்கலாம், சாயந்தரம் சுண்டலாக எடுத்துக்கலாம். சோயா 35-40 கிராமுக்கு மேலே வந்து சோயாவில் மட்டும் தான். ஈவன் சில சோயா 50 கிராம்லாம் சொல்கிறாங்க.